அதனால பெரியாரை பற்றி பேசி பெரியார் பிம்பம் பெரியார் பிம்பம்னாங்க. பெரியாரை பற்றி கடைசியில் அதெல்லாம் ரொம்ப அசிங்கமாக போச்சு. நான் பெரியாரை பற்றி பேச விரும்பலை. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எனக்கு நல்லா தெரியும், பெரியாரை பற்றி நல்லா தெரியும். அதனால் அதை பேசுறதுக்கு நான் விரும்பலை. இப்போ அவர் பெரியாரை பேசி பேசி இவங்களையே அசிங்கப்படுத்திக்கிட்டாங்க. அதை திமுக சார்பாகவே அவங்க அசிங்கப்படுத்திக்கிட்டாங்க பெரியாரை பற்றி பேசி பேசி. ஏன்னா அவர் பெரியார் பேசின பூரா இப்போ வெளியே வந்துகிட்டு இருக்கு, என்னென்னலாம் பேசுங்க பேசினார் அப்படின்னு சொல்லி. அவர் என்ன பேசுனாருன்னா கிட்டத்தட்ட நம்ம பிராமணர்களெல்லாம் பெண்களெல்லாம் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவார். பாப்பாத்தி அங்கே அங்கே கொடுத்தா அங்கே கொடுத்தா அப்படிங்கெல்லாம் பேசுவார். பெரியார் பேசியிருக்காரு, ரொம்ப அசிங்கமாக பேப்பார் பேசுவார். அப்போ சில காலங்களில் கூட கொடுங்க, பாப்பானை கண்டாச்சுன்னா அடி பாம்பை கண்டா விடுங்கலாம் சொல்லுவாங்க. அடுத்தால கோயில்களுக்கெல்லாம் போ போகிறத பற்றி அவர் ரொம்ப அவதூறாக பேசியிருப்பார். யார் பெரியார் யாருக்கும் பேசியிருக்காரு. ஆமாம், தமிழ் மொழி வந்து காட்டு மிராண்டி மொழியெல்லாம் பேசியிருக்காரு. அப்போ தமிழர்கள்லாம் காட்டு மிராண்டியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு எழுது. இந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த சர்ச்சைக்குள்ள நம்ம இப்போ போக வேண்டாம். இப்போ இதுல எதற்காண்டி இந்த இந்த பிரச்சனையை கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ அதாவது சீமானுக்கு வந்து இப்போ வந்து இந்த பிரச்சனையை இந்த தேர்தலோட கொண்டு வர்றது, இவ ராமசாமி பெரியாரை பற்றி கொண்டு வராந்தா இவரை பற்றி கொண்டு வந்தா என்ன எதுக்காக தெரியுமா? அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள அந்த கே அந்த வழக்கு வந்து பெரிய பூதா பூகாதாரமா வெடிச்சுது, பூதாகரமா வெடிச்சுது. அந்த சார் யாரு யாரு என்னங்கிற கேள்விக்குறி வந்துச்சு. அதுக்கு சரியான பதில் இல்லை, யாருமே சொல்ல முடியல. எல்லாரும் கேட்கறாங்க, எல்லா கட்சிகளும் எதிர்கட்சி கேட்கறாங்க, பொதுமக்கள் கேட்கறாங்க, எல்லாருமே கேட்கறாங்க, பலதரப்பட்ட ஆட்கள்லாம் கேட்கறாங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியல. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீர்னு இடைத்தேர்தல் அறிவிக்கிறாங்க இன்னைக்கு ஈரோடு கிழக்குல. அப்ப என்ன இதுக்கு இதை முடிச்சு போட்டாதான் சரி. அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, ஏதோ ஒண்ணை மறைக்கிறதுக்கு இன்னொன்னு பண்ணுவாங்க. இது இந்த பூதாகரமா இந்த இந்த பிரச்சனை கிளப்புறாங்க இன்னைக்கு. அது சீமானுக்கு இந்த மாதிரி சீமான் வந்து அவதூறா பேசிட்டாரு, பெரியார பேசிட்டாரு, பெரியார் பேசிட்டாரு. இப்ப அது அப்படியே அப்படி மறந்து போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கு. அது மறக்காது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி கொலைகள் பாருங்க, திருநெல்வேலியில பாருங்க. இப்போ ஒரு ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி நீதிமன்ற வாசல்ல வச்சே வெட்டி கொலை பண்றாங்க. போலீஸும் நிக்குது, முப்பது நாற்பது போலீஸும் நிக்குது. நம்ம எல்லாம் பார்த்தோம். அவரை அப்படியே ஓட ஓட துண்டு துண்டா வெட்டி கொல்றாங்க. இப்பதான் அப்ப சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு கடுமையா மோசமான நிலையில் இருக்கு சட்ட ஒழுங்கு. அப்ப நான் கூட நினைக்கிறேன், இதை தான் நினைக்கிறேன், இந்த கூட ஒரு போலீஸ் அமைச்சர்னு ஒருத்தர் தனியா இருந்தால் அவரால் நிர்வாகம் பண்ண முடியும்ல அப்படிங்கிற கூட நான் நினைப்பேன்.